உடம்பு சரியில்லாததுனால இடையில செல்லு பிரச்சனை வந்து ரொம்ப நாள் வந்து லைவ் போடவே இல்லை, வீடியோவும் போடல. இப்போ தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன் லைவ். கண்டிப்பாக லைவில் வந்து 4:30 மணிக்கு டெய்லி தினசரி போடுவோம், வாங்க. என் வீடியோலாம் தொடர்ச்சியாக பாருங்கள். அருண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பையன் என்ன மார்க்கு? இன்னும் அவர் வந்து 430 என்னமோ எடுத்திருக்காரு. 500க்கு 430 எடுத்திருக்காரு. வணக்கம் வணக்கம். கண்டிப்பாக ஐயா, அந்த இயற்கை அழகு காண்பித்து லைவ் போடுவீங்கன்னு பார்த்தேன். அது ரொம்ப சாரி சிஸ்டர், இது சாரி பிரதர், ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி வந்து அர்ஜென்ட்டாக வந்து இன்றைக்கி லைவ் போடு தொடங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கணும். இன்றைக்கி தான் வந்து செல்லு வந்து கையில் வந்துச்சு. உங்களுக்காகவே நான் நாளைக்கு போய் இயற்கையை பார்த்து இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ இதுக்கப்புறம் இயற்கையை வச்சு நான் வந்து லைவ் போடுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என்னை மன்னிச்சிக்கிங்க. என்னடா நாள் செவுத்துக்குள்ளாரே லைவ் போடுறேன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா மழை பெஞ்சு நச நசன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது. நம்ம தோட்டத்துக்கு போனாக்கா எல்லாம் வந்து தண்ணியெல்லாம் தேங்கி நின்று ஒரு மாதிரியாக இருக்குது. நேற்று காற்று மழையோட பெஞ்சுதுங்களா, அதனால தான் இன்றைக்கி ஒரு நாள் தான் வீட்டுக்குள்ளார போடுவோம். நாளிலேருந்து இயற்கை நீங்கள் என்ன இயற்கை எதிர்பார்க்குறீங்களோ அந்த இயற்கைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து லைவ் போடுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ஐயா, அந்த இயற்கை அழகு காண்பித்து லைவ் போடுவீர்கள் பார்த்தேன். அது ரொம்பவே அருமையாக நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும் ஐயா. நான் வந்து நாளைக்கு போடுறேன். நான் கண்டிப்பாக தொடர்ந்து போடுங்க ஐயா. நான் நினைத்தது இந்த நேரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து போடுங்கள் ஐயா. நான் நினைத்தேன் இந்த நேரத்திற்கு நீங்கள் வாங்கி பெரிய இடத்தில் இருப்பீர்கள் என்று. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வா முகூர்த்தம் கண்டிப்பாக பலிக்கும். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நான் லைவ் போடுறேன். ஏன்னா வந்து 3 மாதத்துக்கு பின்னாடி போன மாதிரி ஆயிடுச்சு. என்ன தொடர்ச்சியாக நான் லைவ் போட்டதும் இல்லை, வீடியோவும் போட முடியல. செல்லு பிரச்சனை ஆயிடுச்சு. எனக்கு வந்து டைஃபாய்டு வந்து என்னை ஆளை ரொம்ப உருக்கிடுச்சு. என்னோடய வீடியோ அப்படி இருந்தால் நான் வீடியோ போட்டிருந்தேன். பழைய செல்லில் வீடியோ போட்டிருந்தேன்னாக்கா அந்த வீடியோலாம் பாருங்கள். நான் உடம்புக்கு முடியாமல் சூழ்நிலை தான் போட்டிருந்தேன் வீடியோ போட்டவொன்னு. அப்படி இருந்தும் கொண்டு போய் மயக்கம் வந்து தள்ளிடுச்சு. அதனால் லோ பிபியில் வந்து ரொம்ப மீண்டு வர்றது ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. ஏன்னா டைஃபாய்டு வந்து அப்படியே லோ பிபி ஆகிடுச்சு. இப்போ 3 மாதம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ தான் வந்து நான் ஒரு வாரமாக 10 நாளாக வந்து வேலைக்கு போயிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு அப்படியே டெய்லர் வேலைலாம் பார்த்துட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நான் வந்து லைவ் போடுவேன். நீ உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக நான் சீக்கிரம் மானிடேஷன் ஆகுவேன். இன்னும் வந்து மானிடேஷன் ஆனதுக்கு அப்புறம் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அனைத்து நண்பர்களையும் வந்து ஒரு ஆதரவு கொடுப்பேன் நான். நிறையா எதிர்பார்ப்பு இருக்குது. மானிடேஷன் ஆனதுக்கு அப்புறம் நான் வந்து செய்முறையில் தான் நான் சொல்லணும். கண்டிப்பாக நான் செய்கிறேன். எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அச்சச்சோ! அப்படியா? பார்த்து ஐயா உடம்பை பார்த்து கொள்ளுங்கள். வயதாகி கொண்டிருக்கிறதா? அட கடவுளே! இன்னும் நான் ஆரம்பத்தில் 40 தாண்டல, என்ன போய் வயசாயிடுச்சுன்றீங்க. அச்சச்சோ! அப்படியா? பார்த்து ஐயா உடம்பை பார்த்து கொள்ளுங்கள். வயதாகி கொண்டிருக்கிறது. இதனால் இனிமேல் உடம்பை அதிகமாக கவனித்த இதெல்லாம் ஒரு உடம்பு சரியில்லாதெல்லாம் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி. அது வயசானாதான் வந்து உடம்பு சரியில்லாம ஒன்றும் இல்லை. சின்ன வயசுலேயும் வரும். எங்களை மாதிரி வந்து யூத்துக்கெலாம் வந்து அது சகஜம். வயசுலாம் ஒன்றும் ஆகலை. 40 தாண்டலை எனக்கு. என்ன போய் வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்களே. ஸ்ரீராம் ஐயா, என்ன எங்க ஐயா, போங்க ஐயா. ம். <laughs> மன்னிக்கிறதெல்லாம் ஒரு இல்லை. இது ஒரு ஜாலி தான். நம்மளோட சேனலே காமெடி சேனல் தான். இதில் தப்பாக பேசியிருந்தாலும் அது காமெடியாக தான் கொண்டுட்டு வந்திருப்போம். நீங்கள் வந்து தப்பாக பேசியிருந்தாலும் அது.